அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா ஃபோன் பண்ணி நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு கோயிலில் நடக்கிற விஷயத்துக்கும் உங்களுக்கு தேடிட்டு இருக்கிற கேஸுக்கும் ஒரு லிங்க் இருக்குது, வேணால் முடிஞ்சால் போய் கண்டுபிடிச்சிக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி உசுப்பேத்தி விட்டு கோயிலுக்கு அனுப்பிவிட்றாங்க. அங்கே வந்து நம்மளோட டிஎஸ்பி நந்தினி வர விஷயம் யாருக்கும் தெரியாதுங்க. போய் சஸ்பென்ஸாக நின்னாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் நம்மளோட ஆவுடையப்பன் ஜமீன் குடும்பம் மொத்த ஊர் மக்களும் அந்த கௌரியம்மன் கோயிலில் இருக்கிறாங்க. நம்மளோட நம்பூதிரி வந்து சிலை செஞ்ச சபதியை வச்சு அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா கோயிலில் கொலை நடந்ததுனால, ரத்த அபிஷேகம் நடந்ததுனால அந்த ஸ்தபதி வந்து அபிஷேகம் பண்ணாதாங்க அந்த பரிகாரம் பண்ணி முடிக்க முடியும், தோஷமெல்லாம் நீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட ஸ்தபதி போயிட்டு கரெக்டாக அபிஷேகம் பண்ணும்போது அந்த சிலை வந்து நாங்கள் எங்கள் முன்னோர்கள் செஞ்சதில்லை, இது பஞ்சலோக சிலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை உடைச்சிட்டாரு.
நம்மளோட ஸ்தபதி இப்படி சொன்னதில் ஜமீன் குடும்பத்தாளுங்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த காவேரி, அகிலா, ஜமீன், ஆவுடையப்பன், ஜனா எல்லாரும் இதெல்லாம் சொல்லும்போது நம்மளோட ஜனாவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இடிச்சு அவன் தான் ஒருவேளை அந்த சிலையை கடத்திட்டு போய் விற்றுட்டு போலியான சிலையை வச்சுருப்பாங்க. இதில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினியும் தலையிட்டு சில விஷயமெல்லாம் பேசி நம்மளோட ஆவுடையப்பன் கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் நம்பூதிரி தலையில் பழியை போட்டார். ஆனால் வந்து நம்பூதிரி வந்து திரும்பவும் சோழி போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வாம்சமான ஒரு பொண்ணு வரணும், அந்த பொண்ணுக்கு அருள் வரணும் அப்படின்னு சொல்லி அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.